ஆத்ம வணக்கம். சித்தவித்தையின் கர்த்தா ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரின் அருளாசியால் பிரம்மஸ்ரீ பெருவேம்பா ராமசாமி எழுதிய சித்த சமாஜ வெளியீடான சித்த வித்தை, தன்னை அறிந்து இன்பமுற ஒப்பற்ற ஒரே வழி. மாயையிலிருந்தே நாம் எல்லாவற்றையும் காணவும் கேட்கவும் அறியவும் செய்கிறோம். மாயை இல்லாவிட்டால் பிரம்மம் என்னும் நிலைமையும் கூட இல்லை. ஏனென்றால் தான், அதாவது ஆத்மா அல்லது பிரம்மத்தின் சலனம்தான் மாயை என்று கூறப்படுகிறது. நம்மையே ஆதாரமாக கொண்டுள்ள நமது சக்தியாகிய மாயை நமக்குள் அடங்கும் பொழுது பிரம்மம் என்ற நிலை முற்றிலும் இல்லாமல் போய்விடுகிறது. ஆத்மாவின் சலனத்தின் காரணமாகவே பிரம்மம் என்று சொல்லப்படுகின்ற நிலைமை நமக்கு ஏற்படுகிறது. இந்த மாயையாகிய சலனம் நம்மில் ஒன்றுபடும் பொழுது அல்லது தன்னில் அடங்கும் பொழுது நமக்கு பேரின்பம் கிடைக்கிறது. அந்த நிலைமையில் பிரம்மம் மாயை என்ற இரண்டு நிலைமைகளும் இல்லை. அவை தான் என்ற ஆத்மாவுடன் சேர்ந்து ஒன்றாகின்றன. மாயையிலிருந்தே ஓசைகள் முதலானவை உண்டாக்கப்படுகின்றன. சித்தவித்தை தொடரும். ஆத்ம வணக்கம்.